So Senthil Balaji விஷயத்தை என்ன பண்றான், இவரு வந்து மினிஸ்டர் அப்படிங்கிற அந்தஸ்துனால எங்களால சரியானபடி விசாரிக்க முடியவில்லை அப்படிங்கிற அந்த வாதமே இந்த முட்டாள்தனமான வாதம். லாங்கிறது வந்து எல்லாருக்கும் ஈக்குவல் தான். சாதாரணமா நீங்க விசாரிக்கிறோம்னா விசாரிக்கணும், மினிஸ்டர் விசாரிக்கணும். அப்ப நீங்க என்ன அவர் நான் ஐஸ் கட்டியில நிர்வாணமா படுக்க வச்சு காவலில் எடுத்து விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதா? இவரை ஜாமீனில் வெளியிட்டால் குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகள் தப்பி தப்பித்து விடுவார்களா? இல்லது கோ அக்யூஸ்ட் வந்து இன்னும் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்களா, கைது பண்ணாம இருக்காங்களா? அடுத்தது மூணாவது முக்கியமான பாயிண்ட்னா, இவரை வெளியில் விட்டால் இந்த சிக்ஸ்டி டேஸ் நைன்டி டேஸ் நீங்க வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலன்னா நூத்தி அறுபத்தி ஏழு ரெண்டு குற்றவியல் நடைமுறை சட்ட பிரகாரம் ஆட்டோமேட்டிக்கா ஒரு நிமிஷம் கூட நீங்க உள்ள வைக்க முடியாது, வெளியில விட்டு தான் ஆகணும். அதுக்கு ஒன்றும் ஆர்குமெண்ட்டும் கிடையாது. பெருசா அங்கே போய் நம்ம ஜட்ஜிட்ட போய் ஹவர்ஸ் அதெல்லாம் ஆர்கியூ பண்ணு பெடிஷனை போட்டு ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு பேரே என்ன சொல்ல, சட்டப்பூர்வமான பெயில்னு பேர். ஆனா இந்த அமலாக்கத்துறையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க தம்பிக்கு அப்ஸ்காண்டிங் சார்ஜ் ஷீட் போட்டுரு, தலைமறைவு சார்ஜ் ஷீட்டை போட்டுரு, முடிச்சிரு, அதை தனியாக பிரிச்சிரு, செந்தில் பாலாஜிக்கு ஒரு சார்ஜ் ஷீட் தனியாக பிரிச்சிரு அப்படின்னு அவங்க தானே பெட்டிஷன் போட்டு கேட்கணும்.
அந்த பாசிபிலிட்டிஸ் தெரிஞ்சுமே பண்ணாமல் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை தெரியலன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க எழுதி வச்சுக்கங்க, இப்போ ஆனரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட்லயும் இவருக்கு ஜாமீன் கிடைக்க போவதில்லை, டிஸ்மிஸ் தான் ஆகும். அடுத்து சுப்ரீம் கோர்ட் போனாலும் ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் டிஸ்மிஸ் தான் ஆகும். இதுக்கு ஒரே வழி என்னன்னா, டாஸ்மாக்லாம் நான் சொல்லக்கூடாதுங்க, என்னோட கிளைண்ட்ஸ் பத்து இருபது பேர் பார் எடுத்திருக்காங்க கோயம்புத்தூர்ல. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டாஸ்மாக் வந்து ஒரு நாலு லட்ச ரூபா கட்டுறான்னு வச்சுக்கோங்க, கட்சிக்கு நாலு லட்ச ரூபா கட்டணும். அப்புறம் அங்க உள்ள அந்த senthil balaji ரிலேஷன்ஸ் எல்லாம் என்ன பண்ண, இதெல்லாம் கண்ணால பார்த்தது. நானே ஒரு தடவை போய் நான் பார்த்துருந்தேன். அப்புறம் தான் அந்த அங்க இருந்த ஒரு டக்குன்னு பார்த்துட்டு, இவர் நம்ம சுப்ரீம் கோர்ட் வக்கீல் ஆர் கிருஷ்ணமூர்த்தியில் அம்மாவோட கேஸ்லாம் என்ட்ரிலாம் கொடுப்பாரு, அவர் பெயிலில் போனாரு அப்படின்னு சொல்லி கதவை மூடிட்டு போயிட்டாங்க. ஸோ அவ்வளவு பணத்தை கொள்ளையடிச்சிருக்காங்க. என்னாலேயே வந்து அந்த கிளைண்ட்ஸ் கூப்பிட்டு நிரூபிக்க முடியும். ஈடியுடைய உயர் அதிகாரிகள் எனக்கு தெரியுங்க, வேற சில வழக்குகளுக்காக அங்க போய் பேசும்போது அவங்க சொன்னது என்னன்னா, அப்படியே வச்சிருக்கணும். நேத்தி பாருங்க, ஜார்க்கண்ட் சிஎம்ஏ அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே, அதே மாதிரி அசோக் குமார் வெளியில வந்து அவர்கிட்ட கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்கி வேற ஒரு V V V V V I P arrest பண்றதுக்கு நேரம் தான் என்ன பண்ணுவீங்க? நான் சொல்ல விரும்பல.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள வழக்குகள், அதனுடைய விசாரணைகள் எப்படி போய்கிட்டு இருக்கு, அதில் இன்னும் என்னென்ன மாதிரிலாம் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது குறித்த பல்வேறு விஷயங்களை பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நல்லா இருக்கீங்க?
நான் நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க சார்.
சார், முதல்ல நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது senthil balaji அவர்களுடைய வழக்கு. ஸோ இன்னமும் அமைச்சராக தொடர்ந்துகிட்டு இருக்கிறார். ஒரு பக்கம் ஜாமீன் கொடுப்பதற்கு மறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த ஜாமீன் ப்ளஸ் அமைச்சர் பதவி இதெல்லாம் வெர்சஸாக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னமும் அரசு வந்து அந்த அமைச்சர் பதவியிலிருந்து அமைச்சர் அந்த இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்காதது. அண்ட் இன்னொரு பக்கம் ஜாமீன் அதன் மூலமாக கிடைக்காமலே இருக்கிறது. ஸோ இதை முதல்ல நீங்கள் எந்த கோணத்தில் பார்க்குறீங்க தற்போதைய சூழல்?
அதான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜாமீன் மனு அவருடைய பெயில் பெட்டிஷன் ஹானரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் விசாரணைக்கு வந்த போதே ஹானரபிள் நீதியரசர் ஒரு கேள்வி எழுப்பினார். கடைக்கோடி ஊழியர், ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒரு எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் சிவில் சர்வன்ட்ஸ் கான்டாக்ட் ரூலில் சஸ்பெண்ட் பண்ணிடுறீங்க. இவர் வந்து ஒரு அமைச்சர், பப்ளிக் சர்வன்ட், பொது ஊழியர். அப்போ இவர் அமைச்சராக நீடிச்சிட்டு இருக்காரு. What is this அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது சம்பந்தமாக ஒரு ரிட்மனு மெட்ராஸ் ஹானரபிள் ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்து அதில் ஹானரபிள் தலைமை நீதிபதி அமர்வில் முதல்வரே பார்த்து முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவு போட்டிருந்தாங்க. அது ஐ மீன் சேலஞ்சு பண்ணி அவர் ஹானரபிள் நம்ம சுப்ரீம் கோர்ட் கொண்டு வந்தார். அங்கேயும் என்ன பண்ணிட்டாங்கன்னா முதல்வரே பார்த்து முடிவெடுக்கட்டும் அப்படின்னு சில அப்சர்வேஷனோடு அந்த மனுவை முடிச்சு வச்சுட்டாங்க. ஸோ இவரை வந்து ஒரு ஊழல், அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர் இல்லையா, இவ்வளவு நாள் வந்து ஜெயிலில் இருந்துட்டு இருக்கார். அவரை வந்து அமைச்சர் பதவியில நீடித்து வைத்திருப்பது அப்படிங்கிறது திராவிட மாடல் என்று சொல்லிக்கொள்ளும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு பெரிய இழுக்கு, களங்கம். ஹானரபிள் முதல்வர் மிஸ்டர் எம் கே ஸ்டாலினுக்கு அது வந்து களங்கம் தான். இதை தான் வந்து இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் எதிர்கட்சின்னு முன்வைப்பாங்க. ஏன்னா அதாவது ஒன்ஸ் வந்து உங்களுக்கு இதெல்லாம் மக்களுக்கு தெரியாம இருந்தது.
தாண்டி
இன்னைக்கு கேள்வி கேட்குறாங்கல்ல, என்னையா ஒரு கவர்மெண்ட்ஸ் ஒண்ணுமே இல்லைங்க. இதே வந்து தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அமலாக்கத்துறை அபிஷியல் ஆங்கிட் திவாரியை அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் சஸ்பெண்ட் பண்ணி தானே ஆகணும். சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களே, அவர் ஒன்றும் அவர் ஒன்றும் அரசு ஊழி மத்திய அரசு ஊழியராக ஒன்றும் நீடிக்கலையே. Immediately he was placed under suspension. இது ஒரு பெரிய வினாதான். அவர் ஏன் வந்து எந்த விதமான போர்ட்ஃபோலியோ இல்லாத அமைச்சராக அமைச்சர் பதவியில் நீடி, ஏன்னா இதுல என்ன பெரிய இஷ்யூ அப்படின்னா, ஒரு அமைச்சரை நீக்குவதும் நியமிப்பதும் இது வந்து முதல்வருடைய ஜூரிசிக்ஷன்ல வந்துடுது. ஏன்னா கான்ஸ்டியூஷன் வேக்கமா இருக்கு, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டமும் வேக்கமா இருக்கு. ஸோ முதல்வருடைய என்டையர் கண்ட்ரோல் வந்ததுனால ஏன் அவரை இன்னும் அமைச்சராக வைத்திருக்கிறார் அப்படிங்கிற ரகசியத்தை honourable C M M K Stalin தான் பொதுமக்களுக்கு சொல்லணும். That's all.
Senthil பாலாஜிக்கு அது சேஃப்டின்னு நினைக்கிறாரோ அவர் அந்த பதவி?
இல்ல, அந்த ரகசியம் அவருக்கு தான் தெரியும், சிஎம்க்கு மட்டும்தான் தெரியும். அவர் தான் அதை வெளியில வந்து சொல்லணும்.
இந்த இடத்துல இடி கிட்ட ஒரு கொஷின் இந்த இடத்துல நீதிபதி அவர்கள் கேட்டிருக்கலாம்னு இப்போ நான் சமூக வலைதளங்களில் ஒரு சிலர் கேள்வி எழுப்பினதை நான் பார்த்துருந்தேங்க சார். இரநூத்தி முப்பது நாள் இப்போ இருக்கிறதாக நீங்கள் குறிப்பிட்டு அமைச்சர் பதவியில் இன்னும் வச்சிருக்கிறீங்கன்ற ஒரு கேள்வி நீங்கள் எழுப்புறீங்க. ஓகே, இன்னொரு பக்கம் வந்து இரநூத்தி முப்பது முப்பது நாட்கள் ஜாமீன் கொடுக்காம எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் நீதிமன்ற காவலில் மட்டுமே நீட்டிச்சு நீட்டிச்சு வைக்கிறது அது எந்த வகையில் சரி இல்லை? அது அது குறித்த கேள்வியை இடி கிட்ட கேட்கலாமே அப்படின்றது. அப்போ அந்த கேள்வி வந்து சரின்னு நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, ஒரு ஜாமீன் அப்படின்னா ரெண்டு வகை இருக்குங்க. பிணையில் விடக்கூடிய குற்றங்கள், பிணையில் விடக்கூடாத குற்றங்கள். இப்போ ஒரு ஜாமீன் மனு வந்து ஒரு நீதிபதி பரிசீலிக்கிறார் அப்படின்னா அவருக்கு எதுவும் தேவையில்லை. அவருக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இவரை வந்து காவலில் எடுத்து விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதா? இவரை ஜாமீனில் வெளியிட்டால் மற்ற யாராவது அக்யூஸ்ட், குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகள் தப்பி தப்பித்து விடுவார்களா? இல்லது இல்லைன்னா அல்லது என்னன்னா அந்த கோ அக்யூஸ்ட் வந்து இன்னும் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்களா, கைது பண்ணாம இருக்காங்களா? அடுத்தது மூணாவது முக்கியமான பாயிண்ட்னா, இவரை வெளியில் விட்டால் சாட்சியத்தை கலைத்து விடுவாரா? இது மூணே மூணு கொஸ்டின் தான் எல்லா ஜாமீன்லையும். அடிதடி காயங்கள், கொடுங்காயங்கள் இருந்ததுன்னா அந்த பாதிக்கப்பட்ட நபர் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆயிட்டாரா இல்லையா? அதுக்கப்புறம் கிராவிட்டி ஆஃப் the offences. ஒரு குற்றம் அப்படின்னா அந்த குற்றத்துக்கு வரைமுறை இருக்கு, அதோடைய நேச்சர், அதோடைய வீரியம், அந்த வீரியத்தெல்லாம் பார்த்து தான் ஜாமீனை டிசைட் பண்ணுவாங்க. இதுல வந்து குற்றவியல் நடைமுறை சட்டம் இப்ப இருக்கிற வரைக்கும், இந்த சுரக்ஷா நகரிக்கால என்பதான் வரப்போகுது. இப்ப இருக்கிற வரைக்கும் என்னன்னா, பிணையில் விடக்கூடிய குற்றங்கள் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக கோர்ட்லேயே ஜாமீனை வாங்கிட்டு போயிடுவாங்க. சில வழக்கில் வந்து கோர்ட்டு போகிற போலீஸ் எடுத்து போலீஸே விட்டு போயிடுறான். பிணையில் விடக்கூட விட முடியாத குற்றங்கள் அதில் ஏழு வருடங்களுக்கு மிகை, ஏழு வருடங்களுக்கு குறை. இதுதான் ரெண்டு தான் சாப்டர். செவன் இயர்ஸ்க்கு வந்து குறைவாக இருந்ததுன்னா அறுபது நாளில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணணும். அதுக்கு மேலே போனால் தொண்ணூறு நாள். இந்த சிக்ஸ்டி டேஸ் நைன்டி டேஸ் நீங்கள் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலைன்னா நூற்றி அறுபத்தேழு ரெண்டு குற்றவியல் நடைமுறை சட்ட பிரகாரம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு நிமிஷம் கூட நீங்கள் உள்ள வைக்க முடியாது, வெளியில் விட்டு தான் ஆகணும். அதுக்கு ஒன்றும் ஆர்குமெண்ட்டும் கிடையாது, விளக்கமும் கிடையாது. பெருசாக அங்கே போய் நம்ம ஜட்ஜிட்ட போய் ஹவர்ஸ் அதெல்லாம் ஆர்கியூ பண்ணு பெடிஷனை போட்டால் ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு பேரே என்ன சொன்னால் சட்டப்பூர்வமான பெயில்னு பேர், statutory bail, default bail, mandatory bail அப்படின்னு பேர். ஆனால் இந்த அமலாக்கத்துறையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அமலாக்கத்துறை சட்டம் இயற்றியதை காங்கிரஸ் கவர்மெண்ட், பிஜேபி கவர்மெண்ட் கிடையாது. இந்த மணி லாண்டரிங் ஆக்ட் சட்டம் ஏற்றும் போது இவங்க என்ன பண்ணியிருக்கணும், கம்பல்சரியாக சில ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கணும். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தனக்கு கட்டுப்படாத அரசியல் கட்சிகளை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த மணி லாண்டரிங் ஆக்டையை காங்கிரஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்தது அப்படிங்கிறது என்னுடைய வியூ. அதில் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இவன் நாங்கள் வந்து முதல்ல ஒரு ப்ரிலிமினரி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அடிஷ்னல் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அடிஷ்னல் அடிஷ்னல் ஃபைல் பண்ணிட்டே இருப்போம். சரி, என்னைக்கு தானா நீ இதில் புலன் விசாரணை முடிக்க போகிற? அந்த வரைமுறைங்கிறது இந்த சட்டத்தில் இல்லை. இதைத்தான் வந்து நான் வந்து ஒரு வழக்கு என்னுடைய பர்சனல் கிளைண்ட்டுக்கு நான் பாம்பேயில் இந்த மாதிரி இடியில் பாதிக்கப்பட்ட ஒருத்தருக்கு நான் அப்பியர் ஆகியிருந்தேன். இவங்க சொன்ன இப்போ வியூவர்ஸ் கேட்டாங்க, நீங்கள் கேட்குற கேள்விலாம் நான் போய் சுப்ரீம் கோர்ட்டில் கொஞ்சம் விழாவாரியாக நான் ஆர்கியூ பண்ணேன். லார்ட்ஷிப் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அதாவது நான் என்ன கொண்டு போனேன் அப்படின்னா, ஜெயில் அப்படிங்கிறது வந்து பெயில், அதாவது jail is the right, bail is an exception அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் குற்றவியல் டாக்டரைனில். ஸோ ஜெயிலுக்கு போனால் பெயிலில் வந்து தான் ஆகணும். ஆனால் இந்த அமலாக்கத்துறை சட்டத்தில் அவன் என்ன சொன்னான், என்ன ஆர்கியூ பண்ணனா, நம்ம லார்ட் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்று ஒன்று இருக்குது, பர்சனல் லிபர்ட்டின்னு இருக்குது. என்னோட கிளைண்ட்டு வந்து மோர் தென் த்ரீ இயர்ஸ் உள்ளே இருந்துட்டு இருக்காரு. நாங்கள் இன்னும் பல அயல் நாடுகளுக்கெல்லாம் போய் ஃபாரின்லெல்லாம் போய் இன்வெஸ்டிகேட் பண்ணுன்றாங்க. அப்போ ஒரு லைஃபே இல்லை முடிஞ்சு போயிட்டுதா? அவர் ஒய்ஃபு கேன்சர் வந்து இறந்து போயிட்டாருங்க, அதை விட பார்க்க முடியல. எஜுகேஷன் போயிடுச்சு, பிஸ்னஸ் போயிடுச்சு. அப்போ அந்த ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்ங்கிறது வயலேட் பண்ணலையா அப்படின்னு அவர் என்ன என்ன கேள்வி கேட்டாருன்னா, நான் ஆன்சர் பண்ண முடியல. Mister Krishnamurthy, have you ever challenge the money laundering act before the Supreme Court? Money laundering act நீங்கள் சேலஞ்ச் பண்ணீங்களா, நீங்கள் இதெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்ட்டார். நல்ல கிளைண்ட் வரல மெல்லம், நான் சேலஞ்சு பண்ணுறேன் அப்படின்னு அடக்கி வாசிட்டேன். அப்போ என்ன சொன்னார் அப்படின்னா, லர்னட் கவுன்சில் வந்து ஆர்கியூட் அட் லெங்த், அதில் ப்ரிமாஃபேசி ஃபைண்டிங் என்னென்னா, எவ்வளோ நாள் நீங்கள் வச்சுருப்பீங்கிறத நீங்கள் சொல்ல மாட்டேன்றீங்க இடிட்டு. அதனால் ஆறு மாதத்துக்குள்ள இந்த வழக்கை நீங்கள் எங்கே போகிறீங்களோ, நீங்கள் ஃபாரின் போனாலும் சரி, கோவத்துலேயே சொன்னார் ஜட்ஜ், சந்திரமண்டலத்துக்கே நீங்கள் போனாலும் சரி, ஆறு மாதத்துல விசாரணையை முடிச்சிருங்க. முடிச்சுட்டு ஃபைனலாக அடிஷ்னல் அடிஷ்னல் இந்த கதையெல்லாம் விட்டு ஒரு சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணிடுங்க அப்படின்னாரு. சரின்னு என்ன பண்ணாங்க, ஆறு மாதத்துல விசாரணையை முடிச்சிட்டாங்க. அடுத்த கதை கேளுங்க. அங்கே போய் என்ன பண்ணுறான்னா, மறுபடியும் உள்ள வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் நம்பர் பண்ணி ட்ரையலுக்கே கொண்டு வராமல் இருக்கான். மறுபடியும் பாம்பே ஹைகோர்ட்டில் போய் ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணி ட்ரையலை மூணு மாதத்தில் முடிக்கிறதுக்கு ஆர்டர் வாங்கன்னு ஆர்டர் வாங்கி இப்போ ட்ரையல் பாம்பேயில் போயிட்டுருக்கு. இதுதான் இதான் இந்த அமலாக்கத்துறை. ஸோ senthil balaji விஷயத்தை என்ன பண்ணுறான், இவர் தொண்ணூறு நாள் அறுபது நாள் ஃபார்முலாவில் வெளில வந்துட்டா என்ன பண்ணுறது? ஏன்னா இல்லை மேக்ஸிமம் அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியும்? இதை நான் பேசினா எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அவர் ஊழல் குற்றவாளி, ஊழல். நான் என்ன சொல்கிறேன், அவர் வந்து ஊழல் ஊழல்வாதியாகவே இருக்கட்டும், ஊழல் குற்றவாளியாகவே இருக்கட்டும், நான் ஊழலுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு உடனே இப்போ வியூவர்ஸ் கமெண்ட் போடுவாங்க. I am not supporting. அதாவது டிஃபென்ஸ் சைட் கவுன்சிலாக நாங்கள் அப்பியர் ஆகிட்டு இருக்கோம், ப்ராசிக்யூஷன் எப்பயோ தான் அப்பியர் ஆகிட்டு இருக்கோம். அப்போ டிஃபென்ஸ் சைட் கவுன்சிலாக அப்பியர் ஆகும்போது ஒருத்தனை எத்தனை நாள் தான் நீங்கள் உள்ள வைப்பீங்க? அதுக்கு வரைமுறை வேண்டாமா? நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு மெட்டீரியல் இருந்ததுன்னா நீங்கள் ஃபைனல் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணி அவர் மேலே குற்றத்தை உறுதி பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்துட்டு போங்களேன். அவர் வெளியே வர வேண்டாம், அப்படியே தண்டனை அனுப்பிச்சு போட்டோம். ஸோ இவர் வழக்கில் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் இன்னும் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கோம், இது பணப்பரிமாற்ற சட்டம், எங்கெங்கெல்லாம் பணம் வந்து பரிமாறப்பட்டதுன்னு எங்களுக்கு தெரியல, நாங்கள் நாடு நாடாக போய் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம், மெயின் இவரோட தம்பியை நாங்கள் இன்னும் அரெஸ்ட் பண்ணலை, தம்பியை அரெஸ்ட் பண்ணா தான் எங்களுக்கு பல விடைகள் தெரியும், இவர் வந்து மினிஸ்டர் அப்படிங்கிற அந்தஸ்தினால எங்களால் சரியானபடி விசாரிக்க முடியவில்லை அப்படிங்கிற அந்த வாதமே இந்த முட்டாள்தனமான வாதம். அப்ப லாங்கிறது வந்து எல்லாருக்கும் ஈக்குவல் தான் இல்லையா? சாதாரணமாக நீங்கள் விசாரிக்கிறோம்னா விசாரிக்கணும். மினிஸ்டர் விசாரிக்கணும் அப்போ நீங்கள் என்ன அவர் நான் ஐஸ் கட்டியில் நிர்வாணமாக படுக்க வச்சு விசாரிப்பீங்களா? இது ஒரு முட்டாள்தனமான வாதமாக இருக்கு. அவர் வந்து விசாரணைக்கு இன்னும் ஒத்துழைப்பு கொடுக்கல, அவர் விசார் அவர் விசாரிக்க முடியலன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, narco analysis, polygraph, brain mapping டெஸ்ட்டுக்கு senthil balajiயை கொண்டு போங்க, பிரைன் மேப்பிங் எடுங்க, நார்கோ அனாலிசிஸ்ல சப்கான்சியஸ்ல போய் நீங்கள் பென்டோதால் சோடியத்தை கொடுத்து விசாரிங்க, அதையாவது பண்ணலாம்ல, அதை பண்ண மாட்டேன்றாங்க. அசோக்குமார் அவர் அவர் வந்து அவர் வந்து அரெஸ்ட் ஆனா பல உண்மைகள் வெளியில வந்துடும், புரியுறதா? அதுல வந்து பல ஜாம்பவான்கள்லாம் ஜாம்பவான் அரசியல்வாதிகள்லாம் மாற்றக்கூடிய அரெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயம் இருக்கிறதுனால அவர் அரெஸ்ட் ஆக மாட்டேன்றார். இப்போ அவர் எப்போ அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்றான், நாங்கள் ரைடுக்கு போகும்போதே எங்களை அடிச்சாங்கப்பா இல்லையா, அதனால இப்போ அவர் வெளில விட்டோம் அப்படின்னா வெளியில வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல எல்லா சாட்சியும் கலைச்சிடுவாரு, கேஸே கொலாப்ஸ் ஆயிடும். இதுதான் இதைத்தான் வந்து ஆரம்பத்துலேயும் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியா என்ன ஒரு ஆயுதத்தை எடுத்தாங்க, இவருக்கு இந்த சர்ஜரி அந்த சர்ஜரி, இவர் உடல் நிலை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒன்று அவங்க ஏதோ ஏபிஎஸ் கார்பஸ்லாம் போட்டாங்க. அப்புறம் ஹானரபிள் ரெண்டு ஜட்ஜஸ், அப்புறம் ஹானரபிள் தேர்ட் ஜட்ஜு, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் டிஸ்மிஸ், எல்லாம் பல. அதாவது senthil balaji வழக்கு வந்து ஒரு சட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பெரிய பிரசிடென்ட். பெரிய ஒரு வழக்கு இது.
பல விஷயங்கள் உள்ள கொண்டாந்து நடந்திருக்கு அப்படின்னு.
ஆமா, அதுக்கப்புறம் அங்க என்ன பண்ணாங்க அவரை, ஏன்பா இப்படி பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருக்கிற அத்தனை பேருக்குமே வியாதி இருக்கு, அதுதான் ஜெயில் ஹாஸ்பிட்டல்னு வச்சிருக்காங்க, அட்டாச்சு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் இருக்கு, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கு, நீங்க பிரைவேட்டுக்கு போனீங்க அதுக்கு நாங்கள் அலோவ் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் அங்கே போய் சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னாங்க, honourable justice lordship P V Nagarathna அமர்வுல. அவங்க என்ன பண்ணாங்க, சரி சரி ரெக்கார்ட்லாம் கொண்டு வாப்பா அப்படின்னாங்க. மெடிக்கல் ரெக்கார்டை பார்த்து இது என்னப்பா பெரிய விஷயம், இதெல்லாம் ஒரு மேட்ரா, இதை பேஸ் பண்ணிலாம் வந்து பெயிலெலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு நாங்கள் டிசீஸ் பண்ணி கீழ்கோர்ட்டுக்கே போங்கன்னு உச்ச நீதிமன்றத்துலேருந்து மாவட்ட நீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, இப்போ தம்பி அரெஸ்ட் பண்ணல, co accused is not arrested or are not arrested, சாட்சியை கலைச்சிருவாரு. இந்த கதையே இப்ப இவரோட வக்கீலுங்க என்ன பண்ணணும்னா, இல்ல அதான் சொல்றேன், இது வந்துங்க இவருக்கு இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா என்ன, எந்த கோர்ட்ல போனாலும் இப்ப இப்போ ஒரு ஆனரபிள் ஜட்ஜே வந்து என்னடா அப்படி போயிட்டு இருக்கு, இது சரியில்லையே, ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் ரொம்ப முக்கியம், பர்சனல் லிபர்ட்டிங்கிறது முக்கியம், தனிநபர் சுதந்திரங்கிறது முக்கியம் அப்படின்னு பெயில கொடுத்துட்டாங்கன்னா வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க.
இல்லைங்க சார், இல்லை அந்த விஷயத்துல கூட சார்,
இடி என்ன பண்ணுவான், அதை எடுத்துட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவான்.
இல்லை இதுல அப்படியே லென்த்தாக போயிட்டு இருக்கும்போது இந்த கேள்வி வருதுங்க சார். இப்போ அசோக்குமார் சிக்கலை அப்படிங்கிறதுக்காக இவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாதா? ஏன்னா இது லென்த்தாக போயிட்டு இருக்கிறதுனால இந்த கேள்வி ஒரு இடத்துல எழுறதையும் கொஞ்சம் உணர முடியுது.
அதாங்க அவங்க வக்கீல் என்ன பண்ணணும்னா, செந்தில் பாலாஜிக்கு செப்பரேட்டா சார்ஜ் ஷீட்டை போட்டு முடி தொலைங்க, அசோக்குமாருக்கு அப்ஸ்காண்டிங் சார்ஜ் ஷீட் போடுங்கன்னு கேட்கணும் இல்லைங்க. நம்ம கேட்க முடியுமா? அவங்க வக்கீல் தானே கேட்கணும். ஐ மீன் பெரிய பெரிய ஜாம்பவான்ஸ் எல்லாம் அவங்க வச்சிருக்காங்க. கபில் சிபல் அப்பீர் ஆறாரு, முகுல் ரோஹத்கி அப்பீர் ஆறாரு, இங்கே மிஸ்டர் பரணிக்குமார் அவங்க சார்பாக அப்பீர் ஆறாங்க எல்லாருமே இல்லையா? பல ஜாம்பவான்ஸ் இருக்காங்க. டிஎம்கேலையும் ஐ மீன் லேர்னட் பிரதர் அட்வொகேட்ஸ் இருக்காங்க. அவங்க என்ன கே இது கேட்கணும், அப்பா நீ விட்டுருப்பா, அவங்க தம்பிக்கு அப்ஸ்காண்டிங் சார்ஜ் ஷீட் போட்டுரு, தலைமறைவு சார்ஜ் ஷீட்டை போட்டுரு, முடிச்சிரு, அதை தனியாக பிரிச்சிரு, செந்தில் பாலாஜிக்கு ஒரு சார்ஜ் ஷீட் தனியாக பிரிச்சிரு அப்படின்னு அவங்க தானே பெட்டிஷன் போட்டு கேட்கணும்.
இல்லை அதான் அந்த பாசிபிலிட்டிஸ் தெரிஞ்சுமே பண்ணாமல் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை தெரியலன்னு நினைக்கிறீங்களா? அது
அதை நான் I have no comments at all. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, குற்றச்சாட்டை பதிவு பண்ணக்கூடாதுன்னு ஒரு பெட்டிஷனை போட்டிருக்காங்க. காக்னிசன்ஸ் எடுக்கக்கூடாது அப்படின்னா என்ன, குற்றம் அதை மாதிரி உங்க மேலே அது மாதிரி அமலாக்கத்துறை இந்த குற்றத்தை சொல்லியிருக்காங்க, இந்த சார்ஜை போட்டிருக்காங்க, நீ குற்றவாளியா இல்லையான்னு கேட்பாங்க. அதான் குற்றச்சாட்டு பதிவு, அதுக்கு பேர் டேக்கிங் காக்னிசன்ஸ். அதை பதிவு பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு பிரச்சனை போட்டிருக்காங்க. அப்படி நீங்கள் இந்த பிரச்சனையை அலோவ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா அக்யூஸும் பதிவு பண்ணக்கூடாதுன்னு வந்துடுவாங்கல்ல. இப்போ பல ஒன் தேர்ட்டி கேஸில் பார்த்தீங்கன்னா போலி கையெழுத்து போடுறான், செக்கை ப்ரெசென்ட் பண்ணுறான். அப்போ இந்த இதில் senthil balajiக்கு ஒரு ஆர்டர் போட்டான்னு வச்சுக்கோங்க, இது இடத்துல எல்லாரும் வந்துருவாங்களே, ஏன்பா senthil balaji கூட்டத்தை பதிவு பண்ணக்கூடாதுக்கு தடை வச்சிருக்கு ஹைகோர்ட், லோவர் கோர்ட் தடை வச்சிருக்கு. அப்போ எங்களுக்கு தான் எங்களுக்கு அதே ஆர்டர் அப்ளை பண்ணுங்க, நாங்களும் குற்றச்சாட்டு பதிவு பண்ணக்கூடாதுன்னு வந்துருவாங்கல்ல. அது குற்றச்சாட்டு பதிவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தடையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, குற்றச்சாட்டை பதிவு பண்ணிட்டு டிஸ்சார்ஜுக்கு போயிடலாம். இல்லை குற்றச்சாட்டு பதிவுக்கு முன்னாடியே டிஸ்சார்ஜுக்கு போகலாம். So Senthil Balaji discharge application இன்னும் ஃபைல் பண்ணலை, இந்த வழக்கிலிருந்து என்னை விடுவீங்க அப்படின்னு அவர் டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடலாம். இல்லை charge sheet, additional charge sheet போட்டிருக்காங்க, போட போகிறாங்கல்ல, ஏதோ சார்ஜ் ஷீட் போட்டாங்கல்ல, அதையாவது சார்ஜ் ஷீட் கொண்டு வரணும், அதையும் கொண்டு வரல. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன நமக்கு தெரியுது, பிம்பம் தெரியுதுன்னா இவர் ஏதாவது இதில் இன்வால்வ் ஆயிருப்பாரோ, அதில் வந்து முகாந்திரம் இருக்குமோ தான் என்ன தோணுகிறது. ஸோ இதுக்கு ஒரே நீங்கள் எழுதி வச்சுக்கங்க, இப்போ ஆனரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் இவருக்கு ஜாமீன் கிடைக்க போவதில்லை, டிஸ்மிஸ் தான் ஆகும். அடுத்து சுப்ரீம் கோர்ட் போனாலும் ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் டிஸ்மிஸ் தான் ஆகும். இதுக்கு ஒரே வழி என்னன்னா, இவங்க இவருக்கு தனியாக சார்ஜ் ஷீட்டை போட்டு முடிச்சு தொலைங்க. அவருக்கு அப்ஸ்கானிங் எவன் இருக்கானோ, அசோக்குமாரோ எவன் இருக்கானோ அத்தனை பேர் தனியாக ஒரு சார்ஜ் ஷீட் போட்டு தொலைங்க, அப்ஸ்கானிங் சார்ஜ் ஷீட். இவர் தனியாக விடு, அவர் தனியாக விடு. இந்த வழக்கை வந்து மூணு மாசத்துல முடிக்கிறதுக்கு ஆர்டரை போடுங்க. இந்த மாதிரி ஏதாவது போனால் தான் இவருக்கு நிவாரணம் கிடைக்குங்க. ஏன்னா ட்ரையலில் வந்து இவர் குற்றவா குற்றவாளி இல்லைன்னு ப்ரூவ் பண்ணான்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக வெளில வந்துட்டு போறாரு. இல்லையா நீங்கள் டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் குவாஷ் பெட்டிஷன் தான் போடணும், அதை அவங்க வக்கீல் தான் பண்ணணும். இது அப்படியே இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னா இதில் என்ன, அதாவதுங்க இப்போ இவர் வந்து ஒரு தனி மனிதராக இருந்தால், இப்போ senthil balaji வந்து முன்னாடி ஏடிஎம்கேல இருந்தார், இப்போ டிஎம்கேக்கு போயிட்டார். இவர் ரெண்டுமே இல்லாத ஒரு தனி நபராக இருந்தால் அவர் இத்தனை நேரம் வந்து பெயிலில் வந்திருப்பார். எத்தனையோ ஆங்கிள்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் ட்ரையல் நடத்துகிறோம், ட்ரையல் நீ குற்றத்தை ப்ரூவ் பண்ண குற்றமான உழுதல்ட்டு போன நேரம் வேணான்ற. ஆனால் இவர் வந்து இப்போ வந்து இவங்க யாருமே இப்போ இப்போ அட்வொகேட்ஸே வந்து தனியாக இயங்க முடியாது. ஹை கமாண்ட், இவர் திமுகவில் முக்கிய பொறுப்பில் இருக்கார், அமைச்சராக இருந்தவர். அப்புறம் வந்து டாஸ்மாக்கு இவர் தான் எல்லாமே. டாஸ்மாக்லாம் நான் சொல்லக்கூடாதுங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. இதை நீங்கள் பதிவு இப்போ பண்ணாலும் சரி, இதே கோயம்புத்தூரில் இவங்க ரிலேஷன்ஸு சாய்பாபா காலனியில் ஒரு போலி ஃபைனான்ஸ் நடத்துகிற மாதிரி ஒரு ஃபைனான்ஸ் நடத்துகிற மாதிரி ஒரு பில்டிங்கை வச்சுட்டு என்ன இப்போ வந்து நீங்கள் இப்போ என்னோட கிளைண்ட்ஸு பத்து இருபது பேர் பார் எடுத்திருக்கானுங்க கோயம்புத்தூரில். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டாஸ்மாக்கு வந்து ஒரு நாலு லட்ச ரூபா கட்டுறான்னு வச்சுக்கோங்க, கட்சிக்கு நாலு லட்ச ரூபா கட்டணும், புரியுதுங்களா? அப்புறம் அங்கே உள்ள அந்த senthil balaji ரிலேஷன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறது, இதெல்லாம் கண்ணால் பார்த்தது. நானே ஒரு தடவை போய் நான் போய் பார்த்துருந்தேன். அப்புறம் தான் அந்த அங்கே இருந்தவர் டக்குன்னு பார்த்துட்டு, இவர் நம்ம சுப்ரீம் கோர்ட் வக்கீல் ஆர் கிருஷ்ணமூர்த்தியில் அம்மாவோட கேஸ்லாம் என்ட்ரிலாம் கொடுப்பாரு, அவர் பெயிலில் போனார் அப்படின்னு சொல்லி கதவை மூடிட்டு போயிட்டாங்க.
கண்ணால் பார்த்தது. ஸோ அவ்வளவு பணத்தை கொள்ளையடிச்சிருக்காங்க. என்னாலேயே வந்து அந்த கிளையண்ட்ஸ் கூப்பிட்டு நிரூபிக்க முடியும். இப்போ senthil balaji அரசான உடனே கோயம்புத்தூர்ல senthil balaji ஆதரவு ஆதரவாளர் ஒருத்தன் கூட கிடையாது. இவன் ஃபோன் பண்ணுவான் போலீஸு, என்னப்பா நீ இந்த கடையில் போய் நீ மிரட்டுறியாமோ, கடையில் போய் ரெய்டுக்கு போகிறேன், அவங்க இருந்தாலும் கடை வச்சு தான் இருப்பாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சப்ளை தான் பண்ணுவாங்க, ஆக்சிடென்ட் எடுத்தியா நாளைக்கு உனக்கு எங்கே போகணும், தண்ணி இல்லாத போடணுமா? இப்படி சிங்காநல்லூர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு நாலஞ்சு இன்ஸ்பெக்டர் அவர் மாற்றிட்டார். அவரோட மாமான்றாங்க, சின்னப்பான்றாங்க, பெரியப்பான்றாங்க. ஸோ பெரிய பொறுப்பில் இருந்த senthil balaji அவர் வந்து ஹானரபிள் சோன் சோக்கு மிகவும் நெருக்கமாக இருந்திருக்கார். புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ பல வகையில் இருந்திருக்காரு. அதனால அவருடைய கண்ட்ரோல் இல்லாம, அவருடைய ஐ மீன் இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாம வக்கீலுங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா கூட அவங்க பெட்டிஷன் போட முடியாது. புரியுறதா உங்களுக்கு? இப்போ இடியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இவ இடியை பொறுத்த வரைக்கும் இவருங்க, நான் இடியை வந்து டெல்லியில் வந்து நான் வேற நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம கிளைண்ட்ஸ் கேசஸ்லாம் இருக்குன்னு சொன்னால் நான் வந்து டேரெக்டாகவே இந்த கேஸை வந்து விசாரிச்சேங்க.
தெரிஞ்ச தெரிஞ்ச தெரிஞ்சேதான் பண்ணாம இருக்காங்க, தெரிஞ்சேதான் பண்ணாம இருக்காங்க.
Out of the court, out of the department நான் பேசுகிறேன். Senthil Balajiயை அப்படியே உள்ளே வச்சு ட்ரையலை நடத்தணும் அப்படிங்கிறது இடியுடைய இடியோட முடிவு. நான் டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால எனக்கு கிடைச்ச அஃபீஷியல் இன்ஃபர்மேஷனை ஓப்பனாகவே நான் சொல்கிறேன். பெயிலையும் விடக்கூடாது, அப்படியே இருக்கணும், ஜெயிலையே ட்ரையல் நடத்தணும். ட்ரையலில் முடிஞ்சால் நம்ம குற்றத்தை ப்ரூவ் பண்ணி அப்படியே உள்ளே வச்சிடணும் அப்படிங்கிறது அவங்களோடது.
வெளியே விடுற திட்டமே கிடையாது.
ஆமாம், இவங்களோடது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பெடிஷன்லாம் போட்டு வெளில கொண்டு வந்தோம்னா வேற மாதிரி ஆயிருமான்னு அவங்க ஃபீல் பண்றாலும் ரொம்ப தெரியும்.
அவங்க வெளியே விடுற மாதிரியும் இல்லை, இவங்க வெளியே எடுக்கிற மாதிரியும் இல்லை.
இப்ப யாரு பாதிக்கப்பட்டிருக்காருன்னா Senthil Balajiயுடைய ஃபேமிலி தான். பணம் இருக்கட்டுங்க, சொத்து இருக்கட்டுங்க, அது பிரச்சனை கிடையாது. அவருடைய ஒய்ஃபு, அவருடைய குழந்தைகள், அவருடைய குடும்பம். நம்ம கோர்ட்டில் மற்றவனுக்கு ஆர்கியூ பண்றோம்ல, இவன் உள்ள போயிட்டான்னா இவன் தான் இந்த பிரெட் வின்னரு, இவனால எப்படி போயிடுச்சு, ஃபேமிலியை பார்க்க முடியல மாறி மற்றவனுக்கு ஆர்கியூ பண்றோம்ல, அவர் விட்டுருங்க, அவர் ஒரு தனிநபர்னு வச்சுக்கோங்க, அவருக்கு ஒரு குடும்பம், குழந்தை, குட்டி எல்லாம் இருக்குல்ல.
ஓகே சார், ஸோ இதில் அப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் சொன்ன பல்வேறு விஷயங்களையும் இதில் சொல்லியிருக்கீங்க, இதுதான் பார்க்க வேண்டிய Yes, okay,
இடியோட முடிவு இதாங்க, நான் ஆணித்தரமா சொல்றேன். இடியுடைய உயர் அதிகாரிகள் எனக்கு தெரியுங்க. நான் வேற சில வழக்குகளுக்காக அங்கே போய் பேசும்போது அவங்க சொன்னது என்னன்னா, அப்படியே அவர் வச்சிருக்கணும். மணிஷ் சிசோடியா அப்படித்தானே போயிட்டு இருக்கு. நேத்தி பாருங்க, ஜார்க்கண்ட் சிஎம்ஏ அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே.
yes, correct.
அதே மாதிரி அசோக்குமார் வெளியில வந்து ஏதாவது அவர்கிட்ட கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்கி வேற ஒரு V V V V V I P arrest பண்றதுக்கு நேர்ந்தா என்ன பண்ணுவீங்க? நான் சொல்ல விரும்பல. அசோக்குமாரை பிடிச்சி அவர் கொடுக்குறாரோ இல்லையோ, அது ஒன்று வச்சுங்களேன். போலீஸ் கஸ்டடியில் இருக்கும்போது கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸு கோர்ட்டில் வந்து சில காலங்களுக்கு அதை ஜட்ஜஸ் எடுத்துப்பாங்க, கோர்ட்டில் அது செல்லாது. ஆனால் நான்லாம் வந்து கிரிமினல் ட்ரையலில் அப்பியர் ஆனால் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்னுடைய கிளையன்ட்ஸ் வழக்குக்கு இந்த மாதிரி கஸ்டடியில் ஸ்டேட்மெண்ட் எடுத்தான்னு வச்சுக்கோங்க, அந்த சார்ஜ் ஷீட் போட்ட உடனே அது செல்லாது செல்லாதுங்கிறது அடுத்த பிரச்சனை. Section twenty five of evidence act இமீடியட்டாக ஒரு பெடிஷனை போட்டு அந்த மாதிரி வாக்குமூலமே கொடுக்கல, அந்த வாக்குமூலத்தை கோர்ட்லேருந்து நீங்கள் ரிமூவ் பண்ணுங்க. இல்லையா வாக்குமூலம் எடுத்த வரையும் நீங்கள் உண்மை கோட்டை கண்டறிய சோதனைக்கு அனுப்புங்க. என் கிளைண்ட் அக்யூஸ்டையும் உண்மை கண்டறிய சோதனை அனுப்ப நான் பெடிஷன் நான் போடுறேங்க என் கிளைண்ட்ஸ். அப்போ என்ன பண்ணுவாங்க, அசோக்குமார் அரெஸ்ட் பண்ணி அவர் கொடுக்குறாரோ இல்லையோ, உண்மை இருக்கோ இல்லையோ, அது இயற்கைக்கு தான் தெரியும். ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வாங்கிட்டு நேற்று நடந்த மாதிரி V V V V V விஐபியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாரு, என்ன பண்ணுவீங்க? எலெக்ஷன் வருது இல்லையா, அதுக்காக கூட இடி காத்திருக்கலாம்.
ஸோ இதில் இத்தனை விஷயங்கள் கவனிக்கப்பட வேண்டியிருக்கிறது புரியுது.
ஆமா.